நடந்து முடிஞ்ச சவுத் ஆப்பிரிக்கா ஒன் டே மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜ் வந்து சிறப்பாக விளையாண்டாருங்க. கிடைச்ச ரெண்டு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத முறையில் கேட்ச் அவுட் ஆகி வெளியே போயிட்டாருங்க. மூணாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வாய்ப்பே கிடைக்கல. பேட்டிங் செய்ய அவருக்கு வாய்ப்பே கிடைக்கல. இந்தியா பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. சரி, இருந்தாலும் இப்போ அடுத்தடுத்து வரப்போகிற நியூசிலாந்து கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போட்டி வந்து வரப்போகுதுங்க. அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை வந்து வரப்போகுதுங்க. இதில் எல்லாமே ருத்ராஜ் வந்து இந்திய அணியில் வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டுமா தாங்க தெரியுதுங்க. நம்ம ருத்ராஜ் வந்து நம்ம இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்கணும்னா அது நம்ம கம்பீர் கையில தாங்க இருக்குங்க. இப்போ கம்பீரே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னால் கிரிக்கெட் ஃபேன்ஸ் கண்டிப்பாக அந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க தெளிவாக சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உலகக்கோப்பை வரதுக்கு இன்னும் இரண்டு வருடங்கள் மட்டுமே உள்ளது. இப்போதைக்கு நிகழ்காலத்தை பற்றி மட்டுமே நம்ம சிந்திக்க வேண்டும். நம்ம ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிராக சிறப்பாக செயல்பட்டார். அதனால அவருக்கு நாங்கள் வாய்ப்பு வழங்க விரும்பினோம். ஆனால் நம்ம ருத்ராஜும் பார்த்தீங்கன்னா கிடைச்ச வாய்ப்புல சிறப்பாகவே செயல்பட்டார். அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இப்படி தாங்க நம்ம கம்பீர் வந்து சொல்லியிருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வரப்போற வேர்ல்டு கப்புக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு அவர் வந்து தெளிவாகவே எதுவுமே சொல்லவே இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, கில்லு இடத்துல நம்ம ருத்ராஜ் விளையாண்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுதுங்க. இருந்தாலும் உங்கள் உங்கள் கருத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணிருங்க.